வணக்கம் நண்பர்களே. இன்று உங்களுக்கு ஒரு பரபரப்பான தமிழ் சஸ்பென்ஸ் கதையை சொல்லப் போகிறேன். மறைந்த நீதி. ஒழுக்கத்தை துறந்தவர்களின் பெருமையும் அதை எதிர்கொள்ளும் துணிவும் பற்றிய இந்த கதை உங்களை சிந்திக்க வைக்கும். தயாரா? ஆரம்பிக்கலாம். கருநாட்டின் ஒரு சிறிய கிராமமான வேலிப்புறத்தில் பழமையான ஒரு நூலகம் நின்றது. அதன் உரிமையாளர் பாண்டியன் ஒரு மரியாதைக்குரிய மனிதராக தோன்றினார். அவர் புத்தகங்களை பாதுகாப்பதாக கூறி கிராம மக்களுக்கு அறிவை பரப்பினார். ஆனால் அவரது புன்னகைக்கு பின்னால் ஒரு ரகசியம் மறைந்திருந்தது. ஒரு நாள் ஒரு இளைஞன் அரவிந்த் கிராமத்திற்கு வந்தான். அவன் ஒரு பழைய புத்தகத்தை தேடி வந்தவன். அவனது தாத்தா எழுதிய ஒரு நீதி நூல் பல ஆண்டுகளுக்கு முன் தொலைந்தது. அது இங்கே இருக்கலாம் என்று அவன் பாண்டியனிடம் கேட்டான். பாண்டியன் சிரித்து, அப்படி ஒரு புத்தகம் இங்கே இல்லை என்று மறுத்தார். ஆனால் அவரது கண்களில் ஒரு பதற்றம் தெரிந்தது. அரவிந்த் நம்பவில்லை. அவன் நூலகத்தை சுற்றி பார்த்தபோது ஒரு பூட்டிய அறையை கண்டான். அதன் கதவில் ஒரு பழைய சின்னம், அவனது தாத்தாவின் கையெழுத்து போல் இருந்தது. இங்கே என்ன மறைக்கிறீர்கள் என்று அவன் கேட்டான். பாண்டியன் கோபமாக, இது உன் வேலை இல்லை, வெளியே போ என்று கத்தினார். அரவிந்த் ரகசியமாக நூலகத்திற்கு திரும்பினான். ஒரு இரவு பாண்டியன் தூங்கிய போது அவன் பூட்டை உடைத்து அறைக்குள் நுழைந்தான். அங்கே பழைய புத்தகங்கள் அடுக்கப்பட்டிருந்தன. அவற்றில் அவனது தாத்தாவின் நூலும் இருந்தது. ஆனால் அதை திறந்தபோது பக்கங்கள் கிழிக்கப்பட்டு சில பகுதிகள் மாற்றப்பட்டிருந்தன. யார் இதை செய்தது என்று அவன் அதிர்ந்தான். அப்போது ஒரு கடிதம் கீழே விழுந்தது. அதில், பாண்டியன் ஒரு திருடன், அவன் நீதியை மறைத்து பொய்யை பரப்புகிறான் என்று எழுதப்பட்டிருந்தது. அரவிந்த் திகைத்தான். பாண்டியன் கிராமத்தின் மரியாதையை பெற பழைய நூல்களை திருத்தி தனக்கு சாதகமாக மாற்றியிருந்தான். அவனது பெருமை ஒரு பொய்யின் மீது கட்டப்பட்டிருந்தது. வெளியே ஒரு சத்தம் கேட்டது. பாண்டியன் எழுந்து வந்துவிட்டார். நீ இங்கே என்ன செய்கிறா என்று அவர் கத்தினார், கையில் ஒரு கம்பை ஏந்தியபடி. அரவிந்த் தப்பிக்க முயன்றான். ஆனால் பாண்டியன் அவனை மடக்கினார். இதை யாரிடமும் சொன்னால் உன்னை முடித்து விடுவேன் என்று மிரட்டினார். அரவிந்த் பயந்தாலும் துணிவு கொண்டான். அவன் கிராம மக்களை ஒன்று கூட்டினான். பாண்டியன் உங்களை ஏமாற்றுகிறார், அவர் நீதி நூல்களை திருடி பொய்யை பரப்புகிறார் என்று கூறி கிழிக்கப்பட்ட புத்தகத்தை காட்டினான். மக்கள் அதிர்ந்தனர். பாண்டியன் மறுக்க முயன்றார். இவன் பொய் சொல்கிறான், நான் உங்களுக்கு அறிவை கொடுத்தவன். ஆனால் ஒரு முதியவர் முன்வந்து, இந்த புத்தகம் என் நண்பருடையது, பாண்டியன் அதை திருடினான் என்று உறுதிப்படுத்தினார். மக்கள் கோபமடைந்து பாண்டியனை விரட்டினர். அரவிந்த் புத்தகத்தை மீட்டு அதன் உண்மையான பக்கங்களை மீண்டும் எழுதினான். கிராமம் மெல்ல அமைதியடைந்தது. ஆனால் ஒரு பாடம் தெளிவாகியது: பொய்யால் கட்டப்பட்ட பெருமை நிலைக்காது. இந்த கதையின் நீதி: ஒழுக்கத்தை துறந்தவர்களின் பெருமை தற்காலிகமே, உண்மையை எதிர்கொள்ளும் துணிவே நீடித்த வெற்றியை தரும்.
பாண்டியனின் பொய் வெளிப்பட்டபோது அரவிந்தின் தைரியம் நீதியை மீட்டது. இதோ மறைந்த நீதி கதை முடிந்தது. இந்த சஸ்பென்ஸ் நிறைந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் கதைகளுக்கு அடுத்த முறை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.